ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித Matthew எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் எடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகின்றார்கள், உயர்குடி மக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever wishes to be first among you must be your slave. உங்களுள் முதன்மையாக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று புனித ஜேம்ஸ் யாகப்பர் என்று அழைக்கக்கூடிய திருத்தூதரின் திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு திருத்தூதரின் விழாவும் ஒரு பெரிய விழா. ஏனென்றால் திருச்சபை இந்த திருத்தூதர்களின் அடிப்படையில் அவர்களை தூண்களாக கொண்டு கட்டப்பட்டதுதான். ஆகவே எல்லா திருத்தூதர்களின் கல்லறையின் மேல் கட்டப்பட்ட தேவாலயங்கள் பசிலிக்கா என்று அழைக்கப்படுகின்றன. மேஜர் பசிலிக்கா அவைகளெல்லாம் பெரியவை, மற்றவைகளெல்லாம் மைனர் பசிலிக்கா என்று அழைக்கப்படும். ஜேம்ஸ் என்ற யாகப்பரை பற்றி சிந்திக்க அவர்களுக்கு இருந்த மன உறுதியை நாமும் பெற, சிகப்பு ஆடை, திருப்பலி, திருவுடை, அவர்கள் இரத்தம் சிந்தி வேத சாட்சியாக மரித்தார்கள். இதை பற்றி குறிப்பிடும் பொழுது Saint John Chrysostom, Saint James did not live long. This is because from the very beginning he was already burning with a great vehemence. He scorned all human things and climbed to such ineffable ceilings that he died immediately. புனித ஜேம்ஸ் அதிக நாட்கள் வாழவில்லை. துவக்கம் முதல் ஆர்வத்தீயினால் பற்றி எரியலானார். மனித சார்பு இயல்புகளை ஓரம் கட்டி கணிக்க முடியா உயரம் சென்றதால் உடனடியாக இறக்க நேர்ந்தது. அப்போஸ்தலர்கள் பனிரெண்டு பேரும் பனிரெண்டு வகையானவர்களாக இருந்தார்கள். தோமாவை சந்தேக தோமையார் என்று சொல்லுகின்றோம். ஆனால் அவர் ஒரு கர்ம வீரர். வாருங்கள் நாமும் போய் அவரோடு இறக்கலாம் என்று சொன்னவர்தான்.
சில சமயத்தில் நம் வார்த்தைகளை சொல்லுகிறோம், அந்த வார்த்தைகள் உண்மையாக செயல்படக்கூடியதாக இருக்காது. இப்போ கோபத்தில் சொல்கிறோம், நம்ம பிள்ளைங்களையோ மற்றவங்களையோ அடிக்கும்போது தோலை உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவோம். தோலை உரிக்கவா போகிறோம்? இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறோம், ஒரு பயமுறுத்தலுக்காக. ஆகவே தோமையார் இந்த அப்போ மற்றவர்கள் எல்லாம் அவரை கேலியும் கிண்டலும் செய்ய, நாங்கள் ஆண்டவரை கண்கூடாக கண்டோம். எனவே இவருக்கு உசுப்பேத்தின மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா உயிர்த்த ஆண்டவரை கண்டாங்களா இல்லையா, நம்மளை கிண்டல் செய்கிறாங்களா தெரியலையே. பிறகுதான் அவர் அவருடைய விழாவில் காயங்களில் கையை விட்டால் தான் நம்புவேன் என்று சொன்ன மனிதர் ஆண்டவருடைய பிரசன்னத்தை கண்டதும் என் ஆண்டவரே என் தேவனே என்று அவர் காலடியில் வீழ்ந்த அந்த விசுவாச பிரகடனம் அவரை உந்தி தள்ளி நம்முடைய இந்திய நாட்டில் சென்னையிலே சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று அழைக்கக்கூடிய மலையிலே அவர் வேத சாட்சியாக மரித்த வரைக்கும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல வந்து இயேசுவுக்காக சான்று பகர்ந்தார். இப்படித்தான் யூதாசினுடைய ஒரு முகம் அவரை காட்டி கொடுத்தவர் என்று சொல்லப்படுகிறது, உண்மை. ஆனால் அடுத்த முகம் இயேசுவின்பால் ஈர்க்கப்பட்டவர், என் தலைவர் எல்லாவற்றுக்கும் பதில் கூறுவார், எத்தகைய சங்கடங்களிலிருந்தும் விடுவித்துக் கொள்வார். சீசருக்கு வழி கொடுப்பது சரியா? செசாருக்குரியதை செசாருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடு. விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும், நீ என்ன சொல்லுகிறீர்? யார் பாவம் இல்லாமல் இருக்கிறாளோ முதல் கல் எறியட்டும். சட்டங்களில் மிக பிறந்து சிறந்தது பெரியது எது? உன் அயலானை அன்பு செய்வது என்று எப்படியெல்லாம் பேச்சில் அவரை சிக்க வைக்க வேண்டும் என்று கருதினார்கள். அவைகளுக்கெல்லாம் சிறந்த பதிலை கொடுத்ததை பார்த்தவர். ஆகவே என் தலைவர் தான் உண்மையான மெசியா என்பதை இந்த சதுசேயர் பரிசேயர்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய வகையில அவர் மீனுக்கு போடுகின்ற தூண்டிலில் இந்த இரையை போல மாட்டிக்கொண்டார். இயேசுவை அவர்கள் பிடித்து கொண்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு அப்போஸ்தலரையும் பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். புனித ஜேம்ஸ் இவ்வாறு ஆர்வமிக்கவராக இருந்தார். பிலிப்பு பாருங்க, இயேசுவிடம் கூட்டி வருவார். இந்த கிரேக்கர்களை கூட்டி வந்தார், அந்த சிறுவனை கூட்டி வந்தார், ஐந்து அப்பங்கள் ரெண்டு மீன்களை வைத்திருந்தவனை. இவ்வாறு அப்போஸ்தலர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவிடம் மக்களை கூட்டி வந்தார்கள், இயேசுவை பிறருக்கு கொடுத்தார்கள், தேவதாயை போல.
மறுபடியும் Saint John Chrysostom, he gave up all earthly interests and attained such inexpressible degree of excellence that from among the apostles he was killed the first. பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் இவர் உலக சுகங்கள் அனைத்தையும் வெறுத்து ஒரு உன்னத நிலையை அடைந்தமையால் தான் அப்போஸ்தலர்களில் முதன்மையாக இவர் கொல்லப்பட்டார். பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் முதல் வேத சாட்சியாக இறந்தார். கார்டினல் ஃபுல்டன் ஷீனுடைய வார்த்தைகள், Remember that no one remained dead in Christ's presence, not the daughter of Jairus, not the widow of Nain's son, not Lazarus. So too will it be for others who by God's grace and their cooperation with His grace recognize their suffering as a means of salvation for themselves and others. கிறிஸ்து இருக்கும்போது யாரும் அங்கு இறந்திருக்க முடியாது. ஜெரஸின் மகளை இறக்க விடவில்லை. விதவையின் நயின் மகள் லாசர் போன்று தங்களுடைய ஒத்துழைப்புடன் கடவுளின் அருள் வரங்களை பெற்றவர்கள் தங்களுடையவும் மற்றவருடையவும் மீட்பை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆகவே அப்போஸ்தலர்களின் அடிப்படையிலே கட்டப்பட்ட திருச்சபையிலே நாம் உறுப்பினர்களாக, அங்கத்தினர்களாக, வாழும் திருச்சபையின் மக்களாக இருக்கிறோம். நம்முடைய இந்த விசுவாச உறுதிப்பாடு, வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் திகழ வேண்டும், மிளிர வேண்டும். வெறும் சொல் சொல்லில் வீரரடி என்பதை போல் இல்லாமல், வெறும் வாய்சாலக்கு இல்லை, அதை வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில நம்முடைய விசுவாச வாழ்வு அமைய வேண்டும் என்று செபிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, make me a servant of love for your kingdom, that I may seek to serve rather than be served. Inflame my heart with love, that I may give generously and serve joyfully for your sake. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பின் அரசில் என்னை ஓர் ஊழியனாக்கும். ஊழியம் பெறுவதை விட ஊழியம் புரியவே ஆசிப்பேனாக. என் இதயத்தை உம் அன்பு தீயால் நிரப்பியருளும். தாராளமாய் கொடுக்கவும் தியாகத்தோடு இழக்கவும் மகிழ்ச்சியோடு ஊழியம் புரியவும் செய்தருளும். அப்போஸ்தலர்களை கண்டு பாவிக்கின்ற நாங்கள் அவர்கள் வழியாக பெற்றுக்கொண்ட இந்த நற்செய்தியை நாங்களும் நிறைவாக பெற்று எங்கள் சொல், செயல், சிந்தனையிலே அவைகளை சான்று பகர்ந்து பிறருக்கும் உம்மை கொடுக்கக்கூடிய வகையில் எங்கள் உள்ளங்களை தாராளமாக தியாகமாக மாற்றியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் இதயம் என் இதயம் எழுந்து வாருமே, என் நிறைகள் என் குறைகள் பகிர்ந்து கொள்ளுமே, என் மனதில் என் நினைவில் நிலைத்து நில்லுமே, என் அருகில் நிதமிருந்து வழி நடத்துமே. இன்பம் பெருகும் போது அதை பகிர்ந்து கொள்ளவா, துன்பம் வரும்போது நீ தோள் கொடுக்கவா, இனிமை பொங்கும் போது இணைந்து மகிழவா, இன்னல் அணுகும் போது கை கொடுக்கவா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. அப்ப வடிவில் வா, வார்த்தை வடிவில் வா, அன்பு வழியில் வா, அயலான் வழியில் வா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.